இந்த மோடியுடைய வருகை இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவர் வெறும் உற்சவமூர்த்தி. தமிழ்நாட்டுக்கு ட்ரிப் அடிக்கணும், அவ்வளோதான். எங்கேயாவது ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடாது, ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கணும். ராஜேந்திர சோழன் விழாவுக்கு மோடி வரும்போது நல்லது தான். ஏன்னா அவருக்கு ஒரு அளவும் தெரியாது. இவர் என்ன, இவர் சும்மா டம்மி பீஸ், விளம்பரத்துக்கு யூஸ் ஆகும், அவ்வளோதான். ராஜேந்திர சோழனுடைய இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு புத்தகம் மத்திய அரசால் வெளியிடப்பட்டிருக்கு, தெரியுமா? காட்டுட்டுமா புக்கை? ராஜேந்திர சோழனுடைய சரித்திரம் பூராமே பொய்ன்னு ஒருத்தன் எழுதியிருக்கான்.
தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தான் தனித்த ஆட்சி பெறும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த சூழலில் அந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது.
அதிமுகங்கிற பேர்ல பாஜக ஆட்சி, அவ்வளவுதான். எந்த காஃபி போட்டாலும் காஃபி போடுறது தான். கம்பெனி பேர் வேண்டாம், காஃபி போடுறது தான். பாஜக ஆட்சியில் உட்காந்தா என்ன, பழனிசாமி உட்காந்தா ரெண்டு ஒன்று தான். என்ன வித்தியாசம்?
பிரேமலதாவும் களத்தில் இறங்குறாங்க.
பிரேமலதா இறங்கித்தான் அவனு, வேற வழி இல்லை. பார்க்குறேன், அவங்க கட்சி தலைமை ஆஃபீஸு டெய்லி தான் வர்றேன். ஒரு ஈக்காக்கா அங்கே இல்லை.
இப்போ இவ்வளவு தலைவர்கள் சுற்றுப்பயணம் போனாலும் இன்னொரு புறம் தவெக தொண்டர்கள் சைலண்டாக வீடு வீடாக மக்கள் விரும்பும் முதல்வர்னு சொல்லி விஜயோடைய ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
அது கரெக்டாக சொன்னீங்க, சைலண்டாக யாருக்குமே தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கு.
மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்.
அது மக்கள், அது நானே போட்டுக்கிறதா. மக்கள் விரும்பும் தலைவர் காந்தராஜ். இது என்ன, எனக்கு நானே மகுடம் சுட்டிட்டு எனக்கு நானே சிம்மாசனத்தை கட்டிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. 2026 தேர்தல் களம் தமிழகத்தில் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. எல்லா முக்கிய தலைவர்களுமே 9 மாதங்களுக்கு முன்பே பிரச்சாரத்தை, நடைபயணத்தை தொடங்குறதை நம்ம பார்க்குறோம். ஸ்டாலின் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இப்போ அன்புமணி தொடங்கியிருக்கிறாரு. 3ஆம் தேதி பிரேமலதா தொடங்குறாங்க. விஜய் வீடு வீடாக ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. இந்த சூழலில் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு மோடி வந்திருக்கிறாரு. அவரை சந்திக்கிறதுக்கு பல போட்டி நடைபெற்றது. ஓபிஎஸ் நான் ஒரு புறம் சந்திப்பேன்னாரு, இன்னொரு புறம் இபிஎஸ் நான் தான் சந்திப்பேன்னு சொல்லி இபிஎஸ்க்கு தான் அனுமதி கொடுத்துக்கிறாங்க. இந்த மோடியுடைய வருகை இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவர் வெறும் உற்சவமூர்த்தி. தமிழ்நாட்டுக்கு ட்ரிப் அடிக்கணும், அவ்வளோதான். எங்கேயாவது ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடாது, ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கணும். மூல விக்கிரகம் அமித்ஷாங்க. இவர் என்ன, இவர் சும்மா வந்து ஜாலியாக உட்காந்து ஆட்டடிச்சு விட்டு இப்போ ரெண்டு பேர்த்துக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போவார். அவரை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த முடிவுகளும் அவரால் எடுக்க முடியாது. அவருக்கு அந்த அனுமதியும் கிடையாது. அமித்ஷா கிட்ட வந்து பிரதம மந்திரியாக வேலை பார்க்குறவர் தான் மோடி. அதனால் அமித்ஷா வரும்போது இவங்க யாரும் போகல.
எடப்பாடி சந்திக்க போகிறார், முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறாங்க.
எடப்பா அவங்க கட்சிக்காரர் அவர் சந்திக்க போறாரு, அதில் என்ன இருக்குது? கட்சி உறுப்பினர் தான் அவர்.
தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தான் தனித்த ஆட்சி பெறும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த சூழலில் அந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது.
அதிமுகங்கிற பேர்ல பாஜக ஆட்சி, அவ்வளோதான். வேற ஒன்று. எந்த காஃபி போட்டாலும் காஃபி போடுறது தான். கம்பெனி பேர் வேணாரு, காஃபி போடுறது தானே. பாஜக ஆட்சியில் உட்காந்தா என்ன, பழனிசாமி உட்காந்தா ரெண்டு ஒன்று தான். என்ன வித்தியாசம்? ஓபிஎஸ்ஐ சந்திக்க கூடாதுன்னு பழனிசாமி வந்து இவர் மோடி கிட்ட சொல்றாருங்க, யாதோ ஒரு கட்சிக்காரனை யாரோ சந்திச்சா நீ ஏன் தலையிடுற? மோடி பிரைம் மினிஸ்டர் யார் வேணாலும் சந்திக்கலாம், அவரை சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீ ஏன் துடிக்கிற?
இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுகவை எடப்பாடி விரும்பலை.
ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னா தான் ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்திக்கிட்டு இருப்பாரு.
அதான் எடப்பாடி அவர்கள் விரும்பலை தன்னுடைய தலைமைக்கு.
அதான் அவர் அவங்க சொல்றாங்க, ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான், அவ்வளவுதான். அங்கிருந்து அமித்ஷா சொல்றாரு யாரையும் சேர்த்தாத அப்படின்ட்டு சேர்த்த மாட்டார், அவ்வளோ. நாலா பிரிச்சு வச்சிருக்காங்க அந்த கட்சியை, அஇஅதிமுக அப்படின்னு 4 5 பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாடகங்க. அதுக்கு நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சாமர்த்தியமாக தடுக்கிறார், நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. நாங்கள் அந்த அளவுக்கு எங்களுக்கு மூளை மழுங்கி போயிடலங்கிறது தான் என்னுடைய இது.
இல்லை, ஒன்று சேர்ந்தா வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற சூழலில் அவங்க வேண்டான்னு விலக்கி வைக்கிறார்ல.
வேண்டாம், அவ சேரக்கூடாதுங்கிறதான அமித்ஷா உத்தரவு. சசிகலா ஆட்சிக்கு வந்தாக்கா நம்ம தலையில கை வச்சிருவாங்கன்னு பயந்து தானங்க அந்த கவர்னர் சொல்லாம ஓடி போனான். ஏன் ஓடினா அந்த ஆளு? அவன் பேர் மறந்து போச்சு. ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது என்ன வைத்தியம் நடக்குதுங்கிறது வந்து பத்திரிகையாளர் பார்க்காம பின்பக்கத்தில் ஓடினான்ல அந்த ஆளு. அத்தனை பேரும் கடைசியா வந்து அதிமுக கடைசியா ஒன்னா இருந்த போது இருந்து அத்தனை எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒருமனதாக சசிகலா வந்து முதலமைச்சர்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. சட்டவிரோதமாக பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு ஓடி போயிட்டான் அந்த ஆள். அந்த கவர்னர் உள்ள தள்ளணும், சட்டவிரோதமாக தான் போனாங்க. அப்பயே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதிகார பலத்தை வச்சுட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரை வச்சு செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரல தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு யாருடைய ஆட்சி நடக்குது? தேர்தல் ஆணையரோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரோ வந்து சேர்ந்து தான் இப்போ அமித்ஷாவை அவங்க ரெண்டு பேர்த்த கையில் வச்சுட்டு தான் அமித்ஷா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்தியா அவங்க 2-3 பேர்த்து பின்னில தான் இருக்குது. தேர்தல் ஆணையர், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர், அமித்ஷா அவங்க பின்னில தான் இருக்கும். சும்மா ஜனநாயக நாடுன்னு பேசிட்டு தேர்தலுங்கிறது ஒரு வேடிக்கைங்க. பழனிசாமி பேசுறதாலும் சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு ஷோ, போய் பார்க்காத கேட்காத.
இல்லை, அது எப்படி ஷோன்னு கடந்து போக முடியும்? தமிழ்நாட்டுக்கான நலத்திட்டங்கள், இப்போ தூத்துக்குடியில் புது விமான நிலைய அந்த முனையை திறந்து வைக்க வர்றாரு. அது மட்டும் இல்லை, ராஜேந்திர சோழனுடைய அந்த விழாவில் பங்கேற்கிறாரு.
அதான் நம்ம அந்த மாதிரி தானே, நம்ம இப்போ புத்தி அதுதானே. அந்த காலத்தில் இந்திரா காந்தி நம்ம தலையில மிளகா இருப்பாங்க, வந்த உடனே வணக்கம் அப்படிம்பாங்க. உடனே நம்மளால் விசில் அடித்து தமிழ்னு வணக்கம்னு சொன்னா அவ்வளோதான், முடிஞ்சது. liberty இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஓட்டுங்க. ராஜேந்திர சோழனுடைய இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு புத்தகம் மத்திய அரசால் வெளியிடப்பட்டிருக்கு, தெரியுமா? காட்டுட்டுமா புக்கை? ராஜேந்திர சோழனுடைய சரித்திரம் பூராமே பொய்ன்னு ஒருத்தன் எழுதியிருக்கான். கீழடி மாத்திரம் இல்லை, ராஜேந்திர அது மத்திய ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கு அந்த புக்கை. சத்யாச்சிரையனை வந்து ராஜேந்திர சோழன் தோக்கடிக்கவே இல்லை அப்படின்னு. கங்கை கொண்ட அவனை தோக்கடிச்சு தான் கங்கையில் வந்து அவன் அந்த மன்னர்களை எதிர்த்து நின்ன மன்னர்களை முதுகில் கங்கை தண்ணியெல்லாம் ஏற்றி அந்த குடத்துல ஏற்றி வச்சு அவங்க முதுகில் வச்சு அவங்கள நடத்தி கூட்டிக்கிட்டு வந்து அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து அந்த ஒரு ஏரியை வெட்டி அந்த ஏரியில் அந்த தண்ணியை ஊத்துறான்.
அதனால தான் அந்த பேர் கங்கையை வென்ற இவன் தோக்கடிச்சவன் அந்த பேரை மாற்ற முடியல. மிச்சம் எல்லாத்தையும் மாற்றினானுங்க, அந்த பேரை மாற்ற முடியல. ஆனால் அவனுக்கு வெளியிட்டிருக்கிற புக்கில் அந்த சத்யாச்சிரன் ராஜேந்திர சோழன் தோக்கடிக்கவே இல்லைங்க. உங்கள் மாதிரி இவங்களுக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த பாஜக சப்போர்ட்டாக இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அவங்களுக்கு உங்கள் மூலமாக போகட்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட மன்னன் ராஜேந்திர சோழன். இங்கிலாந்து பிரிட்டிஷ் நாட்டை விட பெரிய நாடு ராஜேந்திர சோழன். அவருடைய மெய்கீர்த்தியை படிச்சுக்கின்னா தெரியும் எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கே வருதுன்னு கொடுக்குறான். அரேபிய நாடுகள், ஆப்பிரிக்கா, அரேபிய நாடுகள், ஆப்பிரிக்காவில் பல பகுதிகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்த பக்கம் வந்து அப்படியே அந்த அதிலிருந்து மேலே அப்படியே இந்தோனேஷியா எல்லாம், பிலிப்பைன்ஸ் எல்லாம் தாண்டி மேலே போயிடுறான். கம்போடியாவெல்லாம் தாண்டி போயிடுறான். ஐரோப்பிய நாடுகளுக்கு அவன் போகலை. ஏன்னா அந்த தட்ப வெட்ப நிலைமை நமக்கு ஒத்து வராது, குளிர் பிரதேசம். அவங்களுக்கு ராஜேந்திர சோழன்லாம் ஆட்சியில் இருந்தவோ அவங்களாம் காட்டு மிராண்டிகளை சுற்றிக்கிட்டு இருந்த ஊர். வைக்கிங்னு ஒரு இனம் இருந்ததுங்க, நார்வேயை சேர்ந்தவங்க. அந்த வைக்கிங் வந்து இங்கிலாந்தை வந்து அடித்து ஓச்சிட்டு போகிறான் அடிக்கடி. அதுக்கு என்ன காரணம்னா, நார்வேக்கும் இங்கிலாந்துக்கு மத்தியில் ஒரு சின்ன கடல் இருக்குது. அதாவது ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கு மத்தியில் இருக்கிறாலும் அந்த சைஸில் ஒரு கடல் இருக்குது. அதை தாண்டி போகிறதுக்கு பிரிட்டிஷ்காரனால முடியல. ஸ்காட்லாந்து அங்கே போக தெரியல, படகு ஓட்ட தெரியல அவனுக்கு. அதான் அவனுடைய நிலைமை. வைக்கிங்கை சேர்ந்த ஒரு இளவரசன் அங்கேருந்து வந்து பிரிட்டிஷ் இளவரசியை கடத்திக்கிட்டு படகுல போயிடுறான். படம் வந்தது, வைக்கிங்ஸ்னு ஒரு படம், அதில் காட்டுவாங்க. Kirk Douglas, Tony Curtis, Janet Leigh இதெல்லாம் நடித்த படம் எடுத்து பாருங்க. அப்போ தான் இவனுக்கு இது வருது. ஒரு தனி ஆளாக வந்து படகு ஓட்டிக்கிட்டு வந்து நம்ம இளவரசியை கடத்திக்கிட்டு தனி ஆளாக திரும்பி போகிறதுக்கு அவனால் படகுல போக முடியுதுன்னா நம்மளால் படை எடுத்துக்கிட்டு போக முடியாதாங்கிற எண்ணம் வந்த பிறகுதான் பிரிட்டிஷ் வந்து கப்பற்படையை ஆரம்பிக்கிறான். நம்ம அதுக்கெல்லாம் முன்னாடி வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு ராம்ஜியத்தை ஆண்டவன் புக்கு வெளியிட்டிருக்காங்க அவங்க. சத்யாச்சிரன் அவன் ஜெயிக்கவே இல்லைன்னு அரசாங்கம் வெளியீடு. கீழடி மாத்திரம் இல்லை, வெங்கடேசனுக்கு சொல்லுங்க, கீழடி மாத்திரம் இல்லை, சோழ சாம்ராஜ்யத்தினுடைய இதை கூட அவங்க மாண்பை கூட குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ ராஜேந்திர சோழனை பல்வேறு சாதியினர் வந்து சொந்தம் கொண்டாட முயற்சி பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே பாஜகவுடைய அரசியல், இந்த சாதி அரசியல் முழுசாக கவர் பண்ணுறது. இந்த முறை பிரதமர் வரும் பொழுது அந்த சாதி மக்களிடையே ஒரு தாக்கத்தை
எந்த சாதி அவர்? ராஜேந்திர சோழன் எந்த சாதி?
பல்வேறு சாதியினர் சொந்தம் கொண்டாடுறாங்கல்ல.
எல்லாம் கிளைம் பண்ண வேண்டியதுதான். அவங்க எல்லாத்தையுமே வந்து மன்னர் ஆயிட்டாக்க அவங்கள தேவர்னு கூப்பிடுவாங்க. அதனால் ராஜராஜ சோழ தேவருக்கு அப்படின்னு தான் கல்வெட்டில் இருக்குது. அதனால் அவங்க தேவர்னு எடுத்துக்க முடியாது. அது அவங்களுக்கு அன்னைக்கு பேர். இப்போ நம்ம ஊரில் இருக்கிற பாப்பானுங்கள்லாம் அந்தணர்னு பேர் வச்சுட்டு சுற்றுறான். அந்தணர் இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா அறவோர்னு அர்த்தம், நேர்மையானவர்கள், பெரிய மனிதர்கள்னு அர்த்தம். இவன் தன்னை அந்தணன் பேர் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்தணர் என்போர் அறவோருங்கிறான். கண்ணகி வந்து மதுரை எரிக்கும் போது அந்தணர்களை விட்டு விடுங்கிறா, பாப்பானை விடுன்னு சொல்ல. அந்தணருங்கிற உயர்ந்த மக்களை எல்லாம் விட்டுடுங்கிற, அந்தணர்னா பெரியவர்கள்னு அர்த்தம். அதை இவனுக்கு வச்சுக்கிட்டானுங்க தான் பேருக்கு வச்சுக்கிட்டு அந்தணர் சங்கம்னு வச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியெல்லாம் ஃப்ராட் நடத்துகிறாங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் இப்படி தலையை விட்டிங்கன்னா போதும், காதில் பூவாக சுற்றி குடுமி மொட்டை அடித்து குடுமி வச்சுருவாங்க. பேர்பட்ட ஆளுங்க, ஜாக்கிரதையார். ஆனால் ராஜேந்திர சோழன் விழாவுக்கு மோடி வரும்போது நல்லது தான். ஏன்னா அவருக்கு ஒரு அளவும் தெரியாது.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு இது ஒரு வலிமையை கூட்டும்.
எப்படி அது அது இருக்கும்.
பிரதமருடைய வருகை இதில் விழாவில் கலந்துக்கிறது.
பட் அவர் உற்சவமூர்த்திங்க, அவர்கிட்ட போய் நேரத்தை வீண் பண்ணுறதுல அர்த்தமே இல்லைங்க. அவர் பல்லக்கில் வருவார், அவருக்கு அலங்காரம் பண்ணி ஆரத்தி காட்டி போடுவார், அவர் பாட்டு போயிடுவார். மூல விக்கிரகம் அமித்ஷா வரும்போது தான் அங்கே வேலையை காட்டணும். இவர் என்ன இவர் சும்மா டம்மி பீஸ், விளம்பரத்துக்கு யூஸ் ஆகும், அவ்வளோதான். வேற ஒன்று இவர் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன பொறுப்பு இருக்குது அவர்கிட்ட? கட்சி பொறுப்பு இருக்குதா? என்ன பொறுப்பு இருக்குது? அவர் எப்போ கேட்டாலும் அவருக்கு வேணுங்கிறது ஒரு ஃபாரின் ட்ரிப்பு. அந்த ஃபாரின் ட்ரிப் அரேஞ்ச் கொடுத்தா ஜாலியாக பிளைனில் ஏறி சுற்றிக்கிட்டு இருக்காரு. நாட்டை பற்றி அவர் என்ன கவலைப்பட்டார்? பார்லிமெண்ட்டு கூட வராத ஒரு ஆள் அவர் பிரைம் மினிஸ்டர் பேர் வச்சுக்கிட்டு இருக்காரு. பார்லிமெண்ட் நடக்குது, லண்டனுக்கு போயிடுறாரு, அங்கே போயிடுறாரு, இங்கே போயிடுறாரு. இதை இன்னும் கூட போட்டிருக்காங்க. இங்கிலாந்து நாட்டை நான் மிகவும் நேசிக்கிறேன், ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல தேவையில்லாமல் பண்ணி ஒரு சுற்றுலாவுக்கு எனக்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததுக்காக இங்கிலாந்து நாட்டுக்கு நன்றின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பார்லிமெண்ட்லேயும் பதில் சொல்றது இல்லை. அப்போ என்னதான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு? என்ன வேலை பார்க்குறாரு? பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை. ஒரு செய்தி அவரை பற்றி கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு அழகான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஸ்டைலாக இது பண்ணிக்கிட்டு ஒரு மாப்பிள்ளை மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சம்மந்தம்லாம் நாடுகளுக்கு போயிட்டுருக்காரு. பார்லிமெண்ட்டை விட இங்கிலாந்தில் என்னங்க அவ்வளோ பெரிய முக்கியமான வேலை. ஆனால் இப்போ வர்றாரு கங்கை கொண்ட சோழபுரம். கங்கைன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த நதி ஒன்று ஓடுது, அதை ஜெயிச்ச சோழனோட கட்டின கோயிலுன்றது அவருக்கு தெரிஞ்சதுன்னா ஓரளவுக்கு அதுக்கு அவருக்கு புரிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு எதாவது இருக்குதான்னு தெரியல.
இப்போ தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் 9-10 மாதங்கள் இருக்குது. ஆனால் எல்லா தலைவர்களுமே சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்வர் தான் முதல்ல ரோட் ஷோலாம் போனார். எடப்பாடி பழனிசாமி தீவிரமான சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. அன்புமணி நடைப்பயணத்தை தொடங்கிட்டார். பிரேமலதா 3ஆம் தேதி தொடங்குறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் 9 மாதங்களுக்கு முன்பே எல்லா தலைவர்களுமே நடைப்பயணத்தை சுற்றுப்பயணத்தை தொடங்குறாங்கன்னு பார்க்குறீங்க?
ஆளுங்கட்சியை தவிர எதிர்கட்சிகளை பற்றி யாருக்குமே தெரியலீங்களே. என்ன பண்ணாங்க எதிர்கட்சிகள் சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் யார் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா?
எடப்பாடி பழனிசாமி.
அப்பா ரொம்ப நன்றி. அது அவருக்கு தெரியுமா? நான் தான் எதிர்கட்சி தலைவர். ஏதாவது ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் ஒரு போராட்டம், ஒரு ஊர்வலம், ஒரு மாநாடு ஏதாவது பழனிசாமி இந்த 4 வருஷம் நடத்திருக்காரா?
சுற்றுப்பயணத்தில் பூரா சொல்கிறாருல்ல.
சுற்றுப்பயணத்தில் சுற்றுப்பயணம் எப்போ போறாரு? எலெக்ஷன் முன்னாடி தான் போறாரு. அதை எப்பயோ போயிருக்கலாம். கட்சியை ஊக்குவிக்க ஒரு நடைப்பயணம்னு போயிருக்கலாம். இது கூட நம்ம சொல்லித்தரோம். ஏன்னா அவருக்கு அதெல்லாம் தெரியாது. நான் தான் சொல்கிறேனுங்களே, அவர் எங்கள் ஊருக்காரர் தான். சேலத்திலிருந்து 20வது மைலில் இருக்கிறது தான் எடப்பாடி. இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாங்கிறது எங்கள் சேலத்துக்காரங்களுக்கே தெரியாது. சேலத்தில் அதிமுகனாக்கா பொன்னைய, செம்மலை, கண்ணை, ராஜாராம் இவங்க தான் சேலத்தில் அதிமுகங்கிற பேரில் இருந்தவங்க. இந்த ஆள் எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏ வரலாம் இருந்திருக்காரு, யாருக்குமே தெரியல. அவ்வளோ ரகசியமாக இருந்திருக்காரு. பெரிய ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு ஆள் இருந்து நமக்கு யாருக்குமே தெரியல. சசிகலா சொல்றவரு சேலத்தை சேர்ந்தவர் எடப்பாடின்னு போது எனக்கு ஆடி போயிட்டோம். ஆனால் எடப்பாடியை கண்டுபிடிச்சது ஜெயலலிதா. ஏன்னா எடப்பாடி வந்து வன்னியர் பூமி. அங்கே யார் ஜெயித்தாலும் வன்னியராக வரவங்க தான் எம்எல்ஏ வருவாங்க. அதை உடச்சிக்கிட்டு வெள்ளாள கவுண்டர் வந்தார். அவருக்கு பதவி கொடுத்தாச்சு. இந்த வன்னியருடைய இதை உடைச்சது. ஸோ எடப்பாடி வந்து வன்னியர் பூமி இல்லைன்னு பண்ணிடுச்சு. பண்ணி அது அந்த சாதனை பண்ணது ஜெயலலிதா. அப்படித்தான் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இன்றைக்கு சுற்றுப்பயணத்தில் முதல்வர் கோட்டை விட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறாருல்ல, சட்டம் ஒழுங்கு பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாருல சுற்றுப்பயணத்தில்.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றதெல்லாம் இப்போ சொல்லித்தாங்க அவனுங்க. அதான் எதிர்கட்சியோட வேலை.
இல்லை அவர் மட்டுமல்ல, இப்போ அன்புமணி பயணத்தை துவங்கிட்டாரு.
எதிர்கட்சி அதை தாங்க சொல்லி ஆகணும். சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு அப்புறம் உங்களை அப்புறம் ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து என்ன பேசுவீங்க? 3 பாயிண்ட் தான் எப்போ சொல்லணும். நிதி நிலைமை மாதம் படுமோசமாகிறது, மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள், சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, இது ஊழல் அதிகமாச்சு. இதுதானே எதிர்கட்சி சொல்ல முடியும். காந்தராஜ் கட்சி ஆரம்பிச்சாலும் அதுதான் சொல்லுவான். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மக்களுக்கிட்ட அது போய் சேருதான்னு பாருங்க.
எடப்பாடி மட்டுமல்ல, இப்போ அன்புமணியுமே சமூக நீதி துரோகி திமுகன்னு சொல்லி நடைப்பயணத்தில் போகிறாரு. பிரேமலதா 3ஆம் தேதி பிரச்சாரத்தை துவங்க போகிறாங்க.
சமூக நீதி துரோகின்னு அன்புமணி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஜாதிக்கு மாத்திரம் 10.5% எல்லாத்த விட அதிகமாக கேட்டவர் இல்லையா? இல்லை கேட்டால் வன்னியகோல சத்திரியர், சத்திரியருக்கு இட ஒதுக்கீடுக்கு என்ன சம்பந்தம்? வர்ணாசிரம தர்மத்தில் 4 வர்ணங்கள்: பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். ரெண்டாவது பெரிய இனம் வந்து சத்திரியர், மேல் ஜாதி. இடஒதுக்கீடு சமூக இது நிதியும் கேட்கறதே பார்ப்பனரையும் சத்திரியரையும் எதிர்த்து தான் கேட்குறோம். வன்னியகுல சத்திரியர்னு சொல்றாங்க, நீ சத்திரிய, உன்னை எதிர்த்து தான் கேட்குற, நீ சமூக நீதியை கேட்குறியா?
மேல் ஜாதிக்காரன். ஏன்னா எந்நேரமும் நீ தான் மேலே உட்காந்துட்டு எனக்கு உனக்கு அடி, நாங்கள் உனக்கு வந்து காலுக்கு செருப்பு பூட்ஸுக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டே இருக்கணுமா? அந்த தம்பிக்கு அது தெரிஞ்சிருக்காது.
ஆனால் இது ஒரு அழுத்தம் தானே திமுக எதிராக. இப்போ எடப்பாடியை தொடர்ந்து அன்புமணி நடைபயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து பிரேமலதா
அதெல்லாம் எதிர்கட்சி அது கூட செய்யலைன்னா அப்புறம் என்னங்கிறது? இப்போ இப்போ இந்த 4 வருஷத்துல பாமக என்ன பண்ணுச்சு?
ஒன்றிணைந்து வராங்கல்ல,
பழனிசாமி என்ன பண்ணார்? இன்னைக்கு வாக்கு நடக்கிறார். முதல்ல அவங்க அப்பா இவர் அக்செப்ட் பண்ணிட்டாரா? அன்புமணிய கட்சியில தான் இருக்காரா இல்லையா?
நடைபயணத்துக்கு தடை கேட்டிருக்கிறாரு, டிஜிபிட்ட புகார் கொடுத்துருக்கிறாரு.
அதான் முதல்ல அவர் கட்சியை உறுதிப்படுத்திக்க சொல்லுங்க, அப்புறம் நடைப்பயணம் போட்டு வீட்டுக்கு பயந்து வெளியே ஓடுறதை வந்து நடைப்பயணம்னு சொல்றாரு என்னமோ.
பிரேமலதாவும் களத்தில் இறங்குறாங்க.
பிரேமலதா இறங்கித்தான் அவனை, வேற வழி இல்லை. பார்க்குறேன் அவங்க கட்சி தலைமை ஆஃபீஸு டெய்லி தான் வர்றேன். ஒரு ஈக்காக்கா அங்கே இல்லை. ஃபோட்டோ எடுத்துக்கா கொடுக்கட்டுமா உங்களுக்கு? தேவையில்லாமல் அங்கே நிறுத்தி எதாத்து காட்சிக்கு போடுது. பக்கத்தில் ஒரு அழகான பார்க் கட்டியிருக்காரு. சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலே மிக அற்புதமான ஒரு பார்க்காக இருக்கும் கோயம்பேட்டில். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வண்ண வண்ண இதெல்லாம் போட்டு பசங்க விளையாடுறதுக்கு இதெல்லாம் வச்சு அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது. அந்த பார்க்கை பார்க்குறதுக்கு வர்றவங்களாம் அந்த ஆஃபீஸை எட்டி பார்க்க வேணாம். அதுக்கு அது கொஞ்சம் தூரத்துலேயே திருமாவளம் ஆஃபீஸ் இருக்குது. உள்ளே நுழைய முடியாது, கூட்டம் ஜே ஜேன்னு நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துக்கு போகும்போதே டிராஃபிக் ஜாம். அதை கடக்கிறதுக்கு எங்களுக்கு 15 நிமிஷம் ஆகும், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ கூட்டம் உள்ள நின்றுக்கிட்டே இருக்குது. எந்நேரமும் நின்றுக்கிட்டு என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. தினசரி அந்த மத்தியானம் 4 மணிக்கு வரும்போது எங்களால் நான் கிராஸ் பண்ணவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு. அதே இந்த பக்கம் வர்றோம், பேனர் வச்சுக்கிறத வச்சுக்கிட்டு அது உள்ள இது இருக்குதா. ஒரு தடவை நிறுத்தி உள்ளே யாரும் இருக்காங்களான்னு பார்த்தா இடுக்கி பூட்டிருக்கு. அவங்க நடைப்பயணம் போகிறதா இருந்தால் யாரையோ கூட்டிகிட்டு போனால் அதுக்கெல்லாம் கையில் காசு வச்சுருப்பாங்க. வச்சு யார் கூட கூட்டணி வைக்கிறாங்கிறதெல்லாம் கடைசியாக தானே தெரியும்.
இவ்வளவு தலைவர்கள் சுற்றுப்பயணம் போனாலும் இன்னொரு புறம் தவெக தொண்டர்கள் சைலண்டாக வீடு வீடாக மக்கள் விரும்பும் முதல்வர்னு சொல்லி விஜயோடைய ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது கரெக்டாக சொன்னீங்க, சைலண்ட்டாக யாருக்குமே தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சினிமாக்காரர் போஸ்டர் தான் ஓட்டுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க?
வீடு வீடாக போய் மக்களை சந்திக்கிறாங்க.
அதை சந்திச்சதுக்கு நீங்கள் தான் ஆதாரம் கொடுக்கணும், யாரை போய் பார்த்தாங்கன்னு சொல்லு.
மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்.
அது மக்கள், அது நானே போட்டுக்கிறதா. மக்கள் விரும்பும் தலைவர் காந்தராஜ். இது என்ன இருக்குது? எனக்கு நானே மகனை சுட்டிட்டு எனக்கு நானே சிம்மாசனத்தை கட்டிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியது. முதல்ல அவர் வர சொல்லுங்க, வெளியில வர சொல்லுங்க. அவர் வரமாட்டேங்கிறாரு. அவங்களும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டாங்க. ஓகே, ஒய் பிரிவுன்னு போட்டு ஒரு உளவுத்துறை அதிகாரிகளெல்லாம் சுற்றி நிற்க வச்சாங்க. அப்போ ஒன்றும் அசர மாட்டேங்கிறாரு. அருண்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை போட்டு பணமெல்லாம் எங்கே இருக்குது பிடிச்சி உள்ளே தள்ளிட்டுன்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. அப்பவும் வர மாட்டேங்கிறாரு. கழுவுற மில்ல நழுவுற மில்ல இருந்துகிட்டு இருக்காரு. அமித்ஷாவை கண்ணில் விரலா விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரு. வரமாட்டேங்கிறாரு. அப்படியே வந்தாக்க ஒரு 2 நிமிஷத்தில் போயிடுறாரு.
அதை சொன்னால் அவங்க ஆள் ஒருத்தர் சொன்னார், அறிவு கட்டுத்தனமாக பேசாத, 2.5 3.5 நிமிஷம் மொத்தம் 212 செகண்டு தெரியுமில்ல அப்படின்னாரு. 212 செகண்ட் பேசியிருக்காரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு? ரைட்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.